கடைசி கால எழுப்புதல் மற்றும் சபைகள் பற்றி கர்த்தர் உரைத்த தீர்க்க தரிசனங்கள். சகோதரர் வின்சென்ட் செல்வகுமார், part 3, prayer apostle Palram. 2014வது வருஷம் 9வது மாதத்தின் முதலாம் நாளில் கர்த்தர் உரைத்து சொன்ன வார்த்தைகளாவது: இதோ, என் வல்லமை வெளிப்பட போகும் எழுப்புதல் காலம் தேசத்தில் வருவதற்கு முன்பாக சிறிய அளவிலான ஒரு உபத்திரவ காலம் தேசத்தை பிடிக்கும். அது தேசமெங்கும் உள்ள குடிகளை பாதிக்கிறதாக இருந்தாலும் என் நாமம் தரிப்பிக்கப்பட்ட என் ஜனங்களுக்குள்ளேயும் அது தீவிரமாய் புறப்படும். எப்படியெனில், சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்களுக்கு நடுவிலும் சபையை நடத்தி செல்லுகிறவர்களுக்கு நடுவிலும் என் ஊழியத்தை நிறைவேற்றுகிறவர்களுக்கு நடுவிலும் அது பற்று பிடிக்கும். அது சிறிய காலம் மாத்திரமே நியமிக்கப்பட்டிருந்தாலும் என் ஜனங்கள் கிரியை செய்யக்கூடாதபடி அது பலமாய் கிரியை செய்கிறதை போல காணப்படும். இனி ஊழியம் செய்யவும் ஜனங்களை சந்திக்கவும் வாய்ப்பில்லை என்று சொல்லி அநேக ஊழியர்களும் பின்வாங்குவார்கள். என் நாமத்தை தூஷிக்கிறவர்களும் என் ஊழியனை பகைக்கிறவர்களும் என் ஸ்தலங்களை பாழாக்க புறப்படுகிறவர்களும் அந்நாட்களில் தாராளமாய் கிரியை செய்வார்கள். அவர்களை தடை செய்யக்கூடாததை போலிருக்கும். உங்களுக்கு எதிராக உபத்திரவங்கள் எழும்பி வந்தாலும் நீங்கள் கிரியை செய்யக்கூடாதபடி அவைகள் சட்டங்களாக்கப்பட்டாலும் ஆள்கிறவர்களும் அதிகாரத்தில் இருப்பவர்களும் அதற்கு ஆதரவாக எழும்பி உங்களை ஒடுக்க ஆலோசித்தாலும் நீங்கள் பயப்படாமல் இருங்கள். காரணம், அந்த நாட்களின் ஆயுள் குறைவு. நான் உங்களிடத்தில் எதிர்பார்க்கும் விளைவுகளை அது உங்களுக்குள் ஏற்படுத்துகிற வரைக்கும் அது உங்களுடன் போராடும். நான் எதிர்பார்த்திருக்கிறது உங்களிடத்தில் விளையும் போதோ அது மாறிப்போம். உங்கள் ஸ்தலங்களுக்குள்ளே பொல்லாதவர்கள் அத்துமீறி நுழைவார்கள். சில ஸ்தலங்களில் இரத்தம் சிந்தப்படும். தேசத்தின் காவலாளிகள் உங்கள் எல்லைகளுக்குள்ளே நுழைவார்கள். சில ஊழியர்களை பொருளாதார குற்றங்களை சுமத்தி அவர்களை ஒடுக்கிவிட எத்தனிப்பார்கள். உங்கள் ஸ்தானங்களிலிருந்தும் உங்கள் ஸ்தலங்களிலிருந்தும் உங்களை துரத்திவிட முயற்சிப்பார்கள். தேசம் எங்களுக்கானது, நீங்கள் ஓடிப்போங்கள் என்பார்கள். உங்களை செயலற்றவர்களாக்கவும் கட்டவும் முயற்சிப்பார்கள். இவைகள் யாவும் சம்பவிக்க வேண்டியதே. வரப்போகிற எழுப்புதலுக்கு முன்பாக இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே. நான் நன்மைக்கு தீமைக்கும் வித்தியாசத்தை ஏற்படுத்தவும் களைகளை களைந்து பயிர்களை உரமூட்டவுமே இவைகளை அனுமதித்திருக்கிறேன். இவைகள் தோன்ற காணும் போது நீ பயப்படாமல் இருந்து உன் ஜபத்தை அஸ்திரமாய் தொடுக்க கவனப்படு. நீதியையும் நியாயத்தையும் நீ மனிதர்களிடத்தில் தேடாதே. இந்த நாட்களில் நீ அவைகளை மனிதரிடத்தில் தேடினால் ஏமாந்து போவாய். நீ ஒன்றையும் கொடுத்து தீரும் மட்டும் அவர்கள் உன்னை கண்ணிகளில் அகப்படுத்துவார்கள். உன் சகாயம் என்னிடத்தில் இருக்கிறது. உன் சகாயத்தை ஜபத்திலே தேடு. அப்போது நான் உனக்கு செவி கொடுத்து உன்னை ஒடுக்க நினைத்தவர்களின் கைகளுக்கு உன்னை தப்புவிப்பேன்.
அவர்கள் இச்சகம் பேசி அடங்குவார்கள். நீ உன் ஆவியின் பட்டயத்தை உன் உறையிலிருந்து உருவிக்கொள். உன் ஆவிக்குரிய யுத்தத்தை துவக்கு. யுத்தத்தில் ஜெயங்கொள். இது இனி வரப்போகும் எழுப்புதல் காலத்தில் நீங்கள் சந்திக்கப் போகிற யுத்தங்களுக்கு உங்களை பயிற்றுவிக்கும். நீ உன் யுத்தத்தை துவக்குகையில் உன்னால் எதிர்க்கக்கூடாது என்று நீ நினைத்திருந்த காரியங்கள் எல்லாம் சுலபமாய் தள்ளப்பட்டு விழுகிறதை காண்பாய். கோலியாத் கல்லில் விழுந்ததைப் போல தீமையானது உங்கள் ஜெபத்தினாலே தள்ளப்பட்டு விழும். நீ யுத்தத்தை துவக்குகையில் நான் உனக்கு யுத்தத்தின் முறைகளையும் அவைகளை எதிர்கொள்ளும் தந்திரங்களையும் கற்பிப்பேன். அப்போது நான் உனக்காக யுத்தம் செய்யாமல் உன்னோடு இருந்து யுத்தத்தை நடத்துவேன். உன் கைகளை யுத்தத்திற்கும் உன் இருதயத்தை தீமையை எதிர்க்கிறதற்கும் பழக்குவிப்பேன். இப்போதே உங்கள் யுத்தங்களை துவக்குங்கள். காரணம், இக்காலங்களை பயன்படுத்தி கொண்டு சத்துருவானவன் நிரந்தரமாய் சில ஊழியங்களை இடித்து போடவும் நிரந்தரமான தழும்புகளை ஏற்படுத்தவும் கிரியை செய்யும் உங்கள் வாசல்களை குறுக்கி போடவும் திட்டம் செய்வான். சத்துருக்கள் துரத்தப்பட வேண்டிய காலத்தில் துரத்தப்படாதிருந்தால் நீங்கள் நஷ்டமடையவும் கஷ்டமடையவும் ஏது உண்டாகும்? சத்துரு நிலைவரமாய் நின்றால் உங்கள் பிரச்சனைகளும் போராட்டங்களும் அப்படியே ஆகுமல்லவா? இந்த உபத்திரவ காலத்தை நீங்கள் காண நேரும் போது அந்த நாட்களின் உபத்திரவங்கள் மீறி போகாமலும் காலங்கள் குறைக்கப்படவும் வேண்டிக் கொள்ளுங்கள். சத்துருவானவன் இந்த காலங்களை தனக்கு சாதகமாக்கி கொண்டு திரளான பாதிப்புகளை ஏற்படுத்தி விடாமலும் தீமையானவைகளை நிரந்தரமாக்கி விடாமலும் இருக்கும்படி நீங்கள் திறப்பிலே நின்று உத்திரவாதம் எடுத்து ஜெபிக்க வேண்டியது அவசியம். இல்லாத பட்சத்தில் சத்துருவானவன் திரளான பாதிப்புகளை உங்கள் நடுவில் ஏற்படுத்துவான். இந்த நாட்கள் குறைவுதான். ஆனால் நீங்கள் கவனப்படாதிருந்தால் இதில் உண்டாகும் நஷ்டங்கள் திரளாயிருக்கும். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்களின் ஜெபங்களின் நிமித்தம் இந்த நாட்கள் இன்னும் குறைக்கப்படும் என்பதையும் உன் நினைவில் வைத்துக்கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இவைகளை பேசி இன்னும் சில தினங்களில் கர்த்தர் தம் ஜனங்களிடத்தில் பின்னும் உரைத்து சொன்னதாவது, என் ஜனங்களுக்கு நடுவிலும் என் ஊழியங்களுக்கு நடுவிலும் உபத்திரவங்கள் உண்டாகும். இதே காலங்களில் உங்கள் தேசத்தின் மேலும் தேசத்தின் குடிகள் மேலும் உபத்திரவங்கள் பெருகும். உன் தேசத்தின் மேல் ஒரு மரண காலம் நியமிக்கப்பட்டிருக்கிறது. அது கொள்ளை நோயினாலும் தற்கொலை சாவுகளினாலும் கலவரங்களாலும் உண்டாகிற மரணங்களினாலும் தண்ணீரினாலும் நெருப்பினாலும் விபத்துக்களினாலும் உண்டாகிற மரணங்களாயிருக்கும். மரணத்தின் கோரம் வீதிகளில் நடக்கும், வீடுகளிலும் நடக்கும், வெளியிலும் நடக்கும், உள்ளேயும் நடக்கும். மரிக்கிறவர்களின் தொகை நாளுக்கு நாள் பெருகும். ஜனங்களின் மரணம் கொத்து கொத்தாக இருக்கும். உண்ணவும் உடுக்கவும் நடக்கவும் படுக்கவும் ஜனங்கள் பயந்திருப்பார்கள். இந்த நாட்களில் இவை தீவிரமாய் பரவி மனித உயிர்களை கொன்று போடும். இவைகள் சம்பவிக்க காணும்போது நீங்கள் தளர்ந்து விடாமல் சோர்ந்து போகாமலும் இருந்து உங்கள் காரியங்களை தீவிரமாய் நடப்பியுங்கள். மழைக்காலம் வரும் முன்பு அதை தேக்கி வைக்கவும் அது ஓடும் பாதைகளையும் செவ்வை பண்ண ஆயத்தம் செய்கிறதை போல இந்த காலத்தில் நீங்கள் எழுப்புதலை பெற்றுக்கொள்ளவும் பெற்றதை பரவ பண்ணவும் தக்க ஆயத்தங்களை இந்த காலங்களில் தீவிரமாய் நடப்பியுங்கள். தேசம் செயலற்றிருக்கையில் நீங்கள் செயல்படுங்கள். நீங்கள் செயல்படும் காரியங்களை நான் உங்களுக்கு கற்பிப்பேன். இவைகளை நீங்கள் செய்யும்போது தேசத்தின் நடுவில் ஓடும் மரண அலை உங்கள் பாதைகளை விட்டு விலகி போகும். உங்கள் அரண்கள் பத்திரப்பட்டிருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் தளர்ந்து விடாமலும் சோர்ந்து விடாமலும் இருந்து காரியங்களை தீவிரமாய் நடப்பியுங்கள். உங்கள் ஜபங்களின் வேகத்தை இன்னும் அதிகப்படுத்துங்கள். நான் தேசத்தை சுத்திகரிக்கவும் என் கிரியைகளை நான் தேசத்தின் நடுவில் நடப்பிக்கும்படி நான் அதை ஆயத்தம் செய்யவும் நான் அல்லவா என் கைகளில் தூற்றுக்கூடையை வைத்திருக்கிறேன். ஒரு வீட்டை சுத்திகரிக்கும் முன்பாக அதை கலைத்து போடுவதைப் போல நான் அல்லவா தேசத்தை கலைத்து போடுகிறேன். நான் அல்லவா இவைகளை அதன் மேல் அனுமதித்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அன்றியும் நாங்கள் ஜெபம் பண்ணினோம், கூட்டம் கூடினோம், திறப்பிலே நின்றோம், திரளாக எங்கள் கண்ணீரை சொரிந்தோம். பின்னே ஏன் இவைகள் எல்லாம் எங்களுக்கு சம்பவிப்பானேன் என்று உன் இருதயத்தில் கேளாதே. உன் ஜெபங்களுக்கு பதிலாகத்தான் நான் இந்த நாட்களை உன் தேசத்தின் மேல் அனுமதித்திருக்கிறேன். தேசம் சுத்திகரிக்கப்பட அது முதலில் கலைத்து போடப்பட வேண்டும். நான் எதிர்பார்த்திருக்கும் சுத்திகரிப்பானது என் வீட்டிலும் தேசத்திலும் உண்டாகும் போது இதோ இவைகள் மாறிப்போகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இவைகளுக்கு பின்பாக எழுப்புதலின் ஆவி தேசத்தை மூடிக்கொள்ளும். ஜனங்கள் அதை தேடுவார்கள், அது அவர்களிடத்தில் வரும், அவர்கள் அதை பிடித்து கொண்டு கொள்ளுவார்கள். தேசத்தில் உபத்திரவங்கள் பெருகிறதாக நீங்கள் காண்கிற இந்த நாட்களில் நீங்கள் எழும்பி இந்த நாட்களை பயன்படுத்தி சத்துருவானவன் தன் கிரியைகளை தேசத்தில் பலத்து போய்விட பண்ணாதபடிக்கும் அதை அவன் நிரந்தரமாக்கி விடாதபடிக்கும் அவைகளுக்கு தடை கட்டி ஜெபம் பண்ணுங்கள். உங்களில் இன்னொரு கூட்டம் எழும்பி தேசத்தில் நடக்கிறதை காண்கிறதுனாலும் என் சுத்திகரிப்பு என் வீட்டில் துவங்குகிறதை காண்கிறதுனாலும் என் ஜனத்தின் விசுவாசம் தளர்ந்து விடாதபடிக்கு அவர்களுக்கு காரியங்களை விளக்கி கர்த்தர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? அவர் உரைத்த காரியங்கள் நிறைவேறும் நாட்கள் வருகிறது வருகிறது என்று அவர்கள் காதுகள் கேட்க உரைத்து சொல்லுவார்களாக. முந்தி விதைத்தவனும் தாங்கள் விதைத்தவைகளை விளைய காத்திருக்கிறவனும் தன் சந்தோஷத்தை காணும்படியாக இதோ நான் செய்யப்போகும் மகிமையான காரியங்களின் நாட்கள் வருகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
நாம் ஜெபிப்போம். பிதாவாகிய தேவனே, எழுப்புதலை குறித்ததான தீர்க்க தரிசனங்களை ஆண்டவரே அப்பா அன்பு தீர்க்க தரிசி வின்சென்ட் செல்வகுமார் அண்ணன் அவர்களுக்கு வெளிப்படுத்தி தந்த அன்புக்காக நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அவைகளை அறிந்து கொண்டு அவைகளுக்காக ஜெபிக்கும்படி நீர் கொடுத்த பாரத்திற்காக நன்றி என்று நாங்கள் சொல்கிறோம் ஆண்டவரே ராஜா. ஆண்டவரே, நாங்கள் நன்றி என்று சொல்லுகிறோம் ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. இந்த வல்லமை வெளிப்பட போகும் எழுப்புதல் காலம் தேசத்தில் வருவதற்கு முன்பாக சிறிய அளவிலான ஒரு உபத்திரவம் தேசத்தை பிடிக்கப் போகிறது என்று சொல்லியிருக்கீங்க ஆண்டவரே. அது தேசமெங்கும் உள்ள குடிகளை பாதிக்கிறதாக இருந்தாலும் என் நாமம் தரிப்பிக்கப்பட்ட என் ஜனங்களுக்குள்ளேயும் அது தீவிரமாய் புறப்படும். எப்படியெனில் சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்களுக்கு நடுவிலும் சபையை நடத்தி செல்லுகிறவர்களுக்கு நடுவிலும் என் ஊழியத்தை நிறைவேற்றுகிறவர்களுக்கு நடுவிலும் அது பற்றி பிடிக்கப் போவதற்காய் பற்றி பிடிக்கப் போகிறது. அது சிறிய காலம் மாத்திரமே நியமிக்கப்பட்டிருந்தாலும் என் ஜனங்கள் கிரியை செய்யக்கூடாதபடி அது பலமாய் கிரியை செய்கிறதை போல காணப்படும். இனி ஊழியம் செய்யவும் ஜனங்களை சந்திக்க வாய்ப்பில்லை என்று சொல்லி அநேக ஊழியர்கள் பின்வாங்குவார்கள். என் நாமத்தை தூஷிக்கிறவர்களும் என் ஊழியனை பகைக்கிறவர்களும் என் ஸ்தலங்களை பாழாக்க புறப்படுகிறவர்களும் அந்நாட்களில் தாராளமாய் கிரியை செய்வார்கள். அவர்கள் தடை செய்யக்கூடாதே போல இருக்கும். ஆண்டவரே, உபத்திரமானது எழுப்புதலுக்கு முன்பாக சபைக்கென்று நியமிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே. ஆண்டவரே, ஒருவரும் கிரியை செய்யக்கூடாத ஒரு ராக்காலம் ஒரு குறைந்த நாட்களுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறதப்பா. அந்த ராக்காலத்திலே நாங்கள் செய்ய வேண்டியது என்னதென்றும் அதற்கு முந்தி நாங்கள் அதை கட்டுவதற்கான பலனையும் தேவன் தாமே சபைக்கு கட்டளையிடும்படி அதற்கான விழிப்புணர்வை தேவன் சபைகளுக்குள்ள நீர் ஏற்படுத்தும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே ராஜா. ஆண்டவரே அப்பா, தேவனை எத்தனை எதிர்ப்புகள் உபத்திரவங்கள் எதிராக வந்தாலும் ஆண்டவரே ஒருவரும் கிரியை செய்யக்கூடாதபடி சட்டங்கள் அந்த சட்டங்களாக்கப்பட்டாலும் ஆளுகிறவர்களும் அதிகாரத்தில் இருப்பவர்களும் அதற்கு ஆதரவாக எழும்பி நின்று செயல்பட்டாலும் ஆண்டவரே எங்களை ஒடுக்க ஆலோசித்தாலும் ஆண்டவரே நாங்கள் பயப்படாதபடி நிற்க தேவன் ஆண்டவர் அனுக்கிரகம் பண்ணும்படிக்கு நாங்கள் கேட்கிறோம். அந்த உபத்திரவத்தின் நாட்கள் அதனுடைய ஆயுள் நாட்கள் குறைவாய் இருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, நான் உங்களிடத்தில் எதிர்பார்க்கும் விளைவுகளை ஆண்டவர் எங்ககிட்ட ஊழியர்களிட்ட சபையில்கிட்ட ஆண்டவர் எதிர்பார்க்கும் மாற்றங்கள் உண்டாகும் வரைக்கும் அது உங்களுக்குள்ளாக அது போராடும் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. சர்வ வல்லமையுள்ள தேவனே அப்பா நாங்கள் துதிக்கிறோம் ஆண்டவரே. நான் எதிர்பார்க்கிறது உங்களிடத்தில் விளையும் போதோ அது மாறி போகும். ஆமாம்பா, எங்களிடத்து உபத்திரவத்தையே நீர் எங்களிடத்தில் மாற்றத்தை வேண்டித்தான் அனுமதிக்கிறீர் ஆண்டவரே.
ஆண்டவரே, அன்றைக்கு சத்துருக்கள் கைகளில் இஸ்ரவேல் ஜனங்களை ஒப்பு கொடுத்தீர். அந்த ஜனங்கள் கீழ்ப்படியாமல் போனபடியாலே, சோரம் போனபடியினாலே அந்த ஜனங்களை நீங்க உபத்திரவங்களுக்கு ஒப்பு கொடுத்தீங்க ஆண்டவரே. அன்பு தகப்பனே, அப்பா நாங்கள் ஜெபிக்கிறோம், இயேசுவின் நாமத்தினால நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்த சீக்கிரத்தில் எங்கள் வாழ்க்கையில் வர வேண்டிய ஊழியங்களில், சபைகளில், தேசத்தில் வர வேண்டிய மாற்றங்களுக்குள்ளாக நீ எங்களை நடத்தும் ஆண்டவரே. ஆண்டவர், உபத்திரவத்தையும் எதிர்ப்பையும் தேவனை நீக்கி போடும் படிக்கு நாங்கள் கேட்கிறோம் ஆண்டவரே ராஜா. ஊழியர்களை பொருளாதார குற்றங்களை சுமத்தி அவர்களை ஒடுக்கிவிட வேண்டும் என்று சொல்லி எத்தனிக்கிற எத்தனை ஆண்டவரே ஊழியர்களை கரத்துல உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். கர்த்தாவே, நீர் தாமே அவர்களை எல்லாம் ஆண்டவரே சீர்படுத்தும் படிக்கு நாங்கள் கேட்கிறோம் ஐயா. எங்கள் ஸ்தானங்களில் இருந்து, சபையில் இருந்து துரத்தும்படி எத்தனிக்கிற இப்படிப்பட்ட ஆண்டவர் தந்திரமான திட்டங்களை, தந்திரங்களை கர்த்தர் தாமே நிர்மூலமாக்கி போடும் படிக்கு நாங்கள் கேட்கிறோம் ஆண்டவரே ராஜாவே. ஆண்டவரே அப்பா, இவைகள் எல்லாம் முந்தி சம்பவிக்க வேண்டியதாக இருப்பதற்காக நன்றி அப்பா. அந்த வரப்போகிற எழுப்புதலுக்கு முன்பாக இவைகள் சம்பவிக்க வேண்டியது. நன்மைக்கும் தீமைக்கும் வித்தியாசத்தை ஏற்படுத்தவும், களைகளை களைந்து பயிர்களை உரமூட்டவுமே தேவன் இந்த சூழ்நிலையை அனுமதித்திருக்கிறீர். உபத்திரவ நாட்களை, இந்த பாடுகள் நாட்களை ஆண்டவரே நீ நன்மை தீமையை பாப்பா தேவனே ஆண்டவரே பிரித்து காண்பிப்பதற்காக, அந்த களைகளை ஆண்டவரே தனித்து பிரிக்க, ஆண்டவரே ஆண்டவரே பயிர்களை உரமூட்டவுமே நீர் இந்த சூழ்நிலைகளை அனுமதிக்கிறீங்க. அதற்காக நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே ராஜா. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள், உபத்திரவங்கள் தேசத்தில் எழும்பும் போது பயப்படாதபடி ஜபத்தை அஸ்திவாரமாக தொடுக்க தேவனே நாங்கள் கவனமாயிருக்க தேவன் அனுக்கிரகம் பண்ணும் படிக்கு நாங்கள் கேட்கிறோம். நீதியையும் நியாயத்தையும் நாங்கள் மனிதர்களிடத்தில், அரசியல்வாதிகளிடத்தில், நீதிபதிகளிடத்தில் தேடாதபடி ஆண்டவரே நாங்கள் தேவனிடத்தில் தேட உதவி செய்யுங்க. அப்படி மனிதர்களிடத்தில் நாங்கள் தேடினால் நாங்கள் ஏமாந்து போவோம் என்று சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே. ஒன்றையும் கொடுத்து தீரும் மட்டும் அவர்கள் உன்னை கண்ணுகளில் அகப்படுத்துவார்கள் என்று பார்க்கிறோம். அரசியல்வாதிகளானாலும் அதிகாரங்களானாலும் ஆண்டவரே ஊழியக்காரர்களிடத்திலிருந்து, ஆண்டவர் சபையினிடத்திலிருந்து எல்லாவற்றையும் பிடுங்கி தின்னும் மட்டும் ஆண்டவரே அவங்க செயல்படுவாங்க என்று பார்க்கிறோமே ஆண்டவரே. நீதி நியாயம் கர்த்தரிடத்தில் இருக்கிறது. கர்த்தரிடத்திலேயே தேட உதவி செய்யுங்க ஆண்டவரே. உம்மிடத்தில் தேட உதவி செய்யுங்க ஆண்டவரே. உன் சகாயத்தை ஜபத்திலே தேட உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்பொழுது நான் ஆண்டவரே உமக்கு கர்த்தராகிய நீர் ஆண்டவரே செவி கொடுத்து உன்னை ஒடுக்க நினைத்தவர்களின் கைகளுக்கு உன்னை தப்புவிப்பேன். அவர்கள் இச்சகம் பேசி அடங்குவார்கள். நீ உன் ஆவியின் பட்டயத்தை உறையிலிருந்து உருவிக்கொள். உன் ஆவிக்குரிய யுத்தத்தை துவக்கு, யுத்தத்திலே ஜெயங்கொள். இனி வரப்போகும் எழுப்புதல் காலத்தில் நீங்கள் சந்திக்க போகிற யுத்தங்களுக்கு உங்களை பயிற்றுவிக்கும். ஆமாம்பா, யுத்த எழுப்புதல் நாட்கள் வரப்போகிற யுத்தங்களுக்கு பயிற்றுவிக்கக்கூடியதாக ஆண்டவரே இந்த சூழ்நிலைகள் இருக்க போவதற்காக நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம். எங்களை இன்னும் ஆண்டவர் பயிற்றுவிங்க ஆண்டவரே. யுத்தத்திலே நின்று சிறந்த குதிரையாக நாங்கள் விளங்குவதற்கு தேவனாகிய கர்த்தர் எங்களை பயிற்றுவிக்கும் படிக்கு நாங்கள் கேட்கிறோம் ஐயா. நீ உன் யுத்தத்தை துவங்குகையில் உன்னால் எதிர்க்கக்கூடாது என்று நீ நினைத்திருந்த காரியங்கள் எல்லாம் சுலபமாய் தள்ளப்பட்டு விழுகிறதை காண்பாய்.
ஆண்டவரே, யுத்தத்தை துவங்கும் போது ஆண்டவர் எதெல்லாம் முடியாது என்று நினைக்கிறோம் அந்த காரியங்கள் எல்லாம் எளிதில் விழுந்து போவதை நாங்கள் காண போகிறோம். அதற்காக நன்றி அப்பா. கோலியாத் கல்லில் விழுந்ததை போல தீமையானது உங்கள் ஜெபங்களாலே தள்ளப்பட்டு விழும் போவதற்காக நாங்கள் நன்றி என்று நாங்கள் சொல்லுகிறோம். நன்றி என்று நாங்கள் சொல்லுகிறோம். நன்றி என்று நாங்கள் சொல்லுகிறோம். யுத்தத்தை துவக்குகையில் நான் உனக்கு யுத்தத்தின் முறைகளையும் அவைகளை எதிர்கொள்ளும் தந்திரங்களையும் கற்பிப்பேன். ஆண்டவரே, யுத்தங்களுக்கு எங்கள் கைகளையும் விரல்களையும் படிப்பிக்கிற எங்கள் தேவனை செய்கிறீர். அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறேன் அப்பா, நன்றி செலுத்துகிறோம் அப்பா. தேவனே, நீரே எங்களுக்காக யுத்தம், எங்களோடு கூட இருந்து யுத்தத்தை நடத்த போகிறீர் ஆண்டவரே. அதற்காக நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே நன்றி அப்பா. எங்கள் கைகளை யுத்தத்திற்கும் எங்கள் இருதயத்தை தீமையை எதிர்க்கிறதுக்கும் பழக்குவிக்க போகிறீங்க. அதற்காக நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இப்போதே உங்கள் யுத்தங்களை துவக்குங்கள் ஆண்டவரே. காலங்களை பயன்படுத்தி கொண்டு சத்துருவானவன் நிரந்தரமாய் சில ஊழியங்களை இடித்து போடவும் நிரந்தரமான தழும்புகளை ஏற்படுத்தவும் கிரியை செய்ய உங்கள் திட்டம் போடுகிற திட்டங்களை தேவன் நிர்மூலமாக்கும் ஆண்டவரே. வாசல்களை குறுக்கி போட திட்டம் போடுகிற திட்டங்களை நிர்மூலமாக்கும் ஆண்டவரே. சத்துருக்கள் துரத்தப்பட வேண்டிய காலத்தில் துரத்தப்படாதிருந்தால் நீங்கள் நஷ்டமடையும் கஷ்டமடையும் ஏதுவாகும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் பலவானை முந்தி கட்டத்தக்கதாக தேவன் கிருபையை கட்டளையிடுவீராக. சத்துருவை நிலவரமாய் மேற்கொள்ளத்தக்கதாக தேவன் அனுக்கிரகம் பண்ணுவீராக. சத்துரு நிலைத்து நில்லாதபடி சத்துருவை மேற்கொண்டு விழத்தள்ள தேவனாகிய கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணுவீராக ஆண்டவரே ராஜா. இந்த உபத்திரவ காலத்தை நீங்கள் காண நேரும் போது அந்த நாட்களில் உபத்திரவங்கள் மீறி போகாமலும் காலங்கள் குறைக்கப்படவும் வேண்டிக் கொள்ளுங்கள் ஆண்டவர். சத்துருவானவன் இந்த காலங்களை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு திரளான பாதிப்புகளை ஏற்படுத்தாதபடி தீமையானவைகளை நிரந்தரமாக்கி விடாமல் இருக்கும்படி திறப்பிலே நின்று சத்துருவை மேற்கொள்வதற்கு தேவாவியானவர் அனுக்கிரகம் பண்ணும்படிக்கு நாங்கள் இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் ஜெபிக்கிறோம். இல்லாத பட்சத்தில் சத்துருவானவன் திரளான பாதிப்புகளை உன் நடுவில் ஏற்படுத்துவான். இந்த நாட்கள் குறைவுதான், ஆனால் நீங்கள் கவனப்படாதிருந்தால் இந்த நாட்கள் பெருகும் என்று சொல்லி நாங்கள் அப்பானே சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே. ஆண்டவரே, ஜனங்களின் ஜபங்களின் நிமித்தம் இந்த நாட்களை இன்னும் நான் குறுக பண்ணுவேன் என்று வாக்கு பண்ணி இருக்கிறீர் ஆண்டவரே ராஜாவே. அதற்காக நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம், அதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், அதற்காக ஸ்தோத்தரிக்கிறோம், அதற்காக ஸ்தோத்தரிக்கிறோம். உன் தேசத்தின் மேல் மேலும் ஒரு மரணகாலம் நியமிக்கப்பட்டிருக்கிறது. அந்த கொள்ளை நோயினாலும் தற்கொலை சாவுகளினாலும் கலவரங்களாலும் உண்டாகிற மரணங்களினாலும் தண்ணீரினாலும் நெருப்பினாலும் விபத்துக்களினாலும் உண்டாகிற மரணங்களாயிருக்கும். ஆண்டவரே, தேவன் தாமே, தேவன் தாமே இந்த மரணத்தை நகோரத்தை தேவன் தடுத்து போடும் படிக்கு நாங்கள் கேட்கிறோம் ஐயா. தடுத்து போடும் படிக்கு நாங்கள் கேட்கிறோம் ஐயா. கர்த்தருடைய நாமத்தினால, கர்த்தருடைய நாமத்தினால, கர்த்தருடைய நாமத்தினால இந்த மரண கண்ணிகளை தேவன் நீங்களாக்கும் ஐயா. இந்த மரண கண்ணிகளை கட்டுக்களை தேவன் நீங்களாக்கும் ஐயா. கர்த்தருடைய நாமத்தினால ஆண்டவரே மரணங்கள் அந்த தண்ணீரினால், நெருப்பினால், விபத்துக்களினால் ஆண்டவரே உண்டாக போகிற கொள்ளை நோயினால், கலவரங்களினால் உண்டாக போகிற மரணங்களை தேவன் தடுத்து போடும் ஆண்டவரே, தடுத்து போடும் ஆண்டவரே. மரிக்கிறவன் தொகை நாளுக்கு நாள் பெருகும் என்று பார்க்கிறோம். வீடுகளிலும் வெளியிலும் ஆண்டவரே அந்த மரிக்கிறவன் தொகை நாளுக்கு நாள் பெருகும். ஜனங்களின் மரணம் கொத்து கொத்தாக இருக்கும். உண்ணவும் உடுக்கவும் நடக்கவும் படுக்கவும் ஜனங்கள் பயந்திருப்பார்கள். ஆண்டவரே, இந்த நிலைமை மாறட்டும். ஜனங்கள் ஆண்டவரே மரிக்கிறவர்களை தேவன் தடுத்து போடும். சாகிறவனுடைய சாவை விரும்பாத தெய்வம் நீ, சாவை தடுத்து போடும் ஆண்டவரே. இவைகள் சம்பவிக்க காணும் போது நீங்கள் தளர்ந்து விடாமலும் சோர்ந்து போகாமலும் இருந்து உங்கள் காரியங்களை தீவிரமாய் நடப்பியுங்கள். மழைக்காலம் வரும் முன் அதை தேக்கி வைக்கவும் அந்த ஓடுபாதைகளை செவை பண்ணவும் ஆயத்தம் செய்கிறது போல இந்த காலத்தில் நீங்கள் எழுப்புதலை பெற்றுக்கொள்ளவும் பெற்றதை பரவ பண்ணவும் தங்கள் ஆயத்தங்களை இந்த காலங்கள் தீவிரமாய் நடப்பியுங்கள் ஆண்டவரே. இந்த நாட்கள் தீவிரமான ஒரு ஆயத்தங்களை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் அனுக்கிரகம் பண்ணும்படிக்கு நாங்கள் கேட்கிறோம் ஆண்டவரே. அனுக்கிரகம் பண்ணும்படிக்கு நாங்கள் கேட்கிறோம் ஆண்டவரே. ராஜாவே ஆண்டவரே, ஒரு வீட்டை சுத்திகரிக்கும் முன்பாக அதை கலைத்து போடுவதை போல நான் அல்லவா தேசத்தை கலைத்து போடுகிறேன். நான் அல்லவா அவைகளை அனுமதித்திருக்கிறேன் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ராஜா, நாங்கள் ஜெபம் பண்ணினோம், கூட்டம் கூடினோம், திறப்பிலே நின்றோம், திரள் திரளாக எங்கள் கண்ணீரை சொரிந்தோம். பின்ன ஏன் இவைகள் சம்பவிக்கிறது என்று சொல்லி எங்கள் இருதயத்தில் ஆண்டவரே எங்களுக்கு தோன்றலாம் ஐயா. ஆனால் தேவன் இவைகளை எல்லாம் தேவன் நீர்தான் எங்கள் ஜெபங்களுக்கு பதிலாக இந்த நாட்களை தேசத்தின் மேல் அனுமதித்திருக்கிறீர் ஆண்டவரே. தேசம் சுத்திகரிக்கப்பட அது முதலில் அதை கலைத்து போட வேண்டுமே. ஆண்டவரே, நீர் எதிர்பார்க்கும் சுத்திகரிப்பானது உம்முடைய வீட்டிலே தேசத்திலும் உண்டாகும் போது
முடியுது.
தேவனே, நீர் எதிர்பார்க்கும் சுத்திகரிப்பானது என் வீட்டிலும் தேசத்திலும் ஆண்டவரே சபையிலும் உண்டாகும் போது இந்த சூழ்நிலைகள் மாறி போகும் என்று வாக்கு பண்ணியிருக்கீங்க. அதற்காக நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா.
ஆண்டவரே, இந்த சூழ்நிலைகளுக்கு பின்பாக நேரம் தேசம் ஆண்டவரே சீரமைந்ததற்கு பின்பாக எழுப்புதலின் ஆவி தேசத்தை மூடிக்கொள்ளும். ஜனங்கள் அதை தேடுவார்கள், அது அவர்களிடத்தில் வரும், அவர்கள் அதை பிடித்துக் கொள்வார்கள். தேசத்தில் உபத்திரவங்கள் பெருகுகிறதாக நீங்கள் காண்கிற இந்த நாட்களில் நீங்கள் எழும்பி இந்த நாட்களை பயன்படுத்தி சத்துருவானவன் தன் கிரியைகளை தேசத்தில் பலத்து போய்விட பண்ணாதபடிக்கும் அதை அவன் நிரந்தரமாக்கி விடாதபடிக்கும் அவைகளுக்கு தடை கட்டி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, இவர்களை சத்துருவை முந்தி கட்ட தேவன் அனுக்கிரகம் பண்ணுங்க. சத்துருவின் திட்டங்கள் நிர்மூலமாகட்டும். தேவ திட்டங்கள் பூமியில பலமாய் நிறைவேறும் படிக்கு நாங்கள் கேட்கிறோம் ஆண்டவரே ராஜா. ஆண்டவரே, ஆண்டவரே அப்பா, உம்முடைய சுத்திகரிப்பு உங்கள் வீட்டில் துவங்குகிறதை காணும்போது ஆண்டவர் ஜனங்கள் விசுவாசம் தளர்ந்து விடாதபடிக்கு அவர்களுக்கு காரியங்களை விளக்கி, கர்த்தர் சொல்லியும் ஆண்டவரே செய்யாதிருப்பாரோ என்று சொல்லி ஜனங்களுக்கு காரியங்களை விளக்கி அவர்களை ஆயத்தப்படுத்த, அவர்களை பரிசுத்தம் பண்ண, அவர்களை சுத்திகரிக்க கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. முந்தி விதைத்தவனும் தங்கள் விதைத்தவைகளை விளைய காத்திருந்தவனும் தன் சந்தோஷத்தை காணும்படியாக இதோ நான் செய்ய போகும் மகிமையான காரியங்களின் நாட்கள் ஆண்டவரே இனி வரப்போவதற்காக நாங்கள் துதிக்கிறோம், நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. சர்வ வல்லமையுள்ள தேவனே உமக்கு நன்றி என்று நாங்கள் சொல்கிறோம். மகிமையான தேவனே உமக்கு நன்றி என்று நாங்கள் சொல்கிறோம். ஆண்டவரே, இந்த மகாபெரிய எழுப்புதல் வருவதற்கு முன்பாக ஒரு சுத்திகரிப்பின் நாட்கள், ஒரு உபத்திரவத்தின் நாட்கள், ஒரு பாடுகளின் நாட்கள் சபைக்கு அனுமதிக்கப்பட்டிருப்பதற்காக நன்றி அப்பா. இந்த உபத்திரவ நாட்களில் நாங்கள் நிலைத்து நின்று ஜெபித்து ஜெயம் எடுக்க, சத்துருவை முந்தி கட்ட, சத்துருவுக்கு இன்னும் அதிகமாக வாசல் திறந்து விடாதபடி அதை அடைத்து போட, தேவ ராஜ்யத்தை பூமியிலே ஸ்தாபிக்க தேவன் அனுக்கிரகம் பண்ணும்படிக்கு நாங்கள் கேட்கிறோம். இந்த வல்லமையான கரத்தில் கொடுக்கிறோம். உமக்கே மகிமையை நாங்கள் செலுத்துகிறோம். ஆண்டவர், எழுப்புதல் அக்கினி முழு உலகிலும் பற்றி பிடிப்பதாக, எழுப்புதலுக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட மனிதர்களுக்குள்ள அவர்கள் ஆவி அணைந்து விடாதபடி அவர்கள் ஆவியை அனல் மூட்டி எழுப்பி விடும்படிக்கு நாங்கள் கேட்கிறோம் அப்பா. இது அப்படி செய்கிற அன்பிற்காக நன்றி. இந்த வார்த்தையின் சத்தியம் உலகம் எங்கிலும் போய் ஏற்றட்டும் என்று சொல்கிறோம். இந்த தீர்க்க தரிசனம் பூமியின் கடையாந்தரங்களை போய் தொடட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். எல்லா மகிமையும் உமக்கு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஆமென்.